தீபங்கள் பேசுகின்றன, தெய்வம் வந்து சேர்கின்றன, தீபங்களே நீங்குகின்றன, நெஞ்சம் முழுதும் நீர்கின்றன. ஓ தீபாவளி நம் வாழ்வின் வானவில், இன்ப நிழல் உன் வெளிச்சம் மாயாமல் நிலைத்தது.
விடியற்காலின் வானம் வண்ணம் பூசும் வேளை, வீடு தோறும் விளக்கு விழித்தது தேவை. சின்ன சிரிப்பு சிறுமிகளின் சுறுசுறுப்பு, மண் வாசம் கலந்து மருதாணி மணக்குது. தாலாட்டும் தாய் தேயிலையுடன் புன்னகை, தீபம் போல நம் வாழ்வை தழுவிடு பெண்முகை. வெண்துண்டு ஒளி போல இதயம் துள்ளுது, வெண்மேகம் சிதறும் வானம் சிரிக்குது. சர்க்கரை பொங்கல் லட்டு மைசூர்பாகும், சகோதரன் கைபிடிக்கும் நெசப்பாகும். அந்த சிறு தீப்பொறி நம்பிக்கையின் தீ, அன்பே என் ஆயுள், அன்பே என் நீதி பலி.
18ஆம் தேதி அன்று 18/10/2025 அன்று உதவிகள் வழங்குவதற்காகவும் அன்னதானம் வழங்குவதற்காகவும் தெய்வ திரு சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தினர் அவர்கள் சார்பாக எங்களுக்கு அன்னதானமும் மிக சிறப்பாக வழங்க இருக்கின்றார்கள் என்பதை மன மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் எங்களுக்கு உதவிகள் செய்யவும் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தார்கள் மென்மேலும் வளரவும் வாழ்த்துக்களையும் இந்த தீபாவளி நன்னாளில் வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் அன்போடு தெரிவிக்கின்றோம். மிக்க நன்றி.
தெய்வத்தர் மீனாட்சி குடும்பத்தார், சுவாமிநாதன் குடும்பத்தார், மீனாட்சி குடும்பத்தார் அவங்க நல்லா இருக்கணும், நீரோடி வாழணும், நல்லா இருந்து எல்லா பிள்ளை குட்டியும் நல்லா இருக்கணும்.
சுவாமிநாதன் மீனாட்சி,
மாதம் மாதம் எங்களுக்கு கொண்டாந்து நல்லது செய்யணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். தீபாவளி வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும்.
அந்த இருள் ஒளியாடும் விசை, அந்த நம்பிக்கை நம் நெஞ்சு வசை. ஒவ்வொரு தீபமும் ஓர் கனவு பேசுது, அன்பின் அழகை மனிதம் வீசுது. பாவம் இன்றி புது பிறவியாகி நாம் மனிதம் என்னும் தீபம் ஆகி.
தீபங்களே பேசுகின்றன, தெய்வம் வந்து சேர்கின்றன, தீபங்களே நீங்குகின்றன, நெஞ்சம் முழுதும் நீர்கின்றன. ஓ தீபாவளி நம் வாழ்வின் வானவில், இன்ப நிழல் உன் வெளிச்சம்.
மாயாமல் நிலை பெறு. வெடிக்குண்டு ஒளி போலே இதயம் துள்ளுது, வெண்மேகம் சிதறும் வானம் சிரிக்குது.
சர்க்கரை பொங்கல் நட்ட மைசூர் பாகும், சகோதரன் கைப்பிடிக்கும் நேசப்பாகும். அந்த சிறு தீப்பொறி நம்பிக்கையின் தீ, அன்பே என் ஆயுள், அன்பே என் நீர் தீபலி. அந்த நொடி ஒடியாடும் இசை, அந்த நம்பிக்கை நம் நெஞ்சில் வசை. ஒவ்வொரு தீபமும் ஓர் கனவு பேசுது, அன்பின் அழகை மனிதம் வீசுது. பாவமின்றி புது பிறவியாகி நாம் மனிதம் எனும் தீபமாகி தீபலி. தீபங்களே.
வெடிய வெடிச்சு பாரு தீபாவளி ஜோறு, வெடிய வெடிச்சு பாரு தீபாவளி ஜோறு. என்ன தேய்ச்சு குளிச்சு நீ ஜாலியா கொண்டாடு, என்ன தேய்ச்சு குளிச்சு நீ ஜாலியா கொண்டாடு. வெடி போமா பட்டாச எடுப்போமா புது ட்ரெஸ்ஸ, வெடி போமா பட்டாச எடுப்போமா புது ட்ரெஸ்ஸ. தீபமேத்தி பாரு தீங்கெதும் வராது, புஷ்வான ஜோறு பூமல நிக்காது. தீபமேத்தி பாரு தீங்கெதும் வராது, புஷ்வான ஜோறு பூமல நிக்காது. வெடிய வெடிச்சு பாரு தீபாவளி ஜோறு, வெடிய வெடிச்சு.